வணக்கம் அனைத்து விவசாய நண்பர்களுக்கும். இன்றைக்கி தான் நான் முத முதல்ல லைவ் போடுறேன். ஏன் லைவ் போட்டேன் அப்படின்னா, நான் சீரக சம்பா வச்சுருந்தேன், இயற்கை முறையில் பயிரிட்டு இருந்தேன். என் சேனலில் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த சீரக சம்பா பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்சிருந்தது, நல்லா ஆகிட்டு வந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு, இயற்கை முறையில் தொழு உரம், ஜீவாமிர்தம், பூச்சி வெரைட்டி இதெல்லாம் தான் வந்து இயற்கை முறையிலே பண்ணியிருந்தேன். லாஸ்ட்டு கடைசியாக பெஞ்ச மழையில் பார்த்திங்கன்னா மொத்தம் காற்றடிச்சு நெல் மொத்தம் படுத்துருச்சு. நிறைய நட்டம் தான் இது. ஆனால் என்னன்னா, இதில் ஒரு விஷயம் நான் பார்த்தது, எங்களை சுற்றி நிறைய நெல் பயிர் தான் வைக்கிறாங்க. ஆனால் அந்த நெல் பயிரெல்லாம் சிட்டுக்குருவி போய் இறங்கலை. இந்த நெல் பயிரில் தான் பார்த்திங்கன்னா மொத்த சிட்டுக்குருவியுமே இறங்கி நெல்லெல்லாம் பாருங்கள் எப்படி மொத்தத்தையும் குறிச்சிட்ருக்கு. இப்போ நான் ஆள் வரவே அந்த சிட்டுக்குருவியெல்லாம் எங்கேயோ ஓடிடுச்சு. பக்கத்தில் இங்கே தான் உக்காண்ட்ருக்கேங்கண்ணா. ஆனால் மொத்த சிட்டுக்குருவியும் இங்கே தான் இருந்தது. கொஞ்சம் முன்னே நான் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் இங்கே தான் இருந்தது. மொத்த நெல்லை உருவிடுச்சு. இயற்கை முறையில் பயிரிட்டால் இதுதான் சிட்டுக்குருவி நிறைய வளரும் போல். நாம் இது நம்ம மட்டும் இங்கே பண்ணுறதுனால மொத்தமே காலி பண்ணிடுச்சு. சீரக சம்பா எல்லாம் மொத்தமே இந்த தலையில் இருக்க இந்த நிலத்துல இருக்க மொத்த நெல்லுமே காலி பண்ணிடுச்சு. அதே போல் நெல்லும் படுத்தும் படுத்துருச்சு. கைக்கு எவ்வளோ வரும்னு தெரியல, இன்னும் அறுவடை பண்ண முடியல, ஈரமாக இருக்குது. இங்கே தான் இங்கே இந்த செடிங்களை தான் இங்கே இந்த அது பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே தான் உக்காண்ட்ருக்கு எல்லா சிட்டுக்குருவியுமே வந்து இங்கே தான் பக்கத்தில் தான் உக்காண்ட்ருக்கு. இல்லை, எதுவும் ஓடல. ஆனால் இங்கே தான் பக்கத்தில் தான் சிட்டுக்குருவி எல்லாமே இருக்குது. வரும் கொஞ்சம் நேரம் கழிச்சு, இல்லை ஒரு half an hour 1 hour கழிச்சு வரும். நான் அது பறக்கிற வீடியோ எதுனா எடுக்க முடிஞ்சால் எடுத்து உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். நன்றி.